வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாமலின் மின்சார கட்டணம் தொடர்பான மனுவை தொடர அனுமதி. ரணிலையும் சந்தித்தார் சீன தூதுவர். மாகாண சபைகளில் அறுபத்தோராயிரத்துக்கும் மேற்பட்ட பதவி வெற்றிடங்கள். அரச வங்கி ஊழியர்கள் கொழும்பில் இன்று ஆர்ப்பாட்டம். தொடர்பான இலங்கை செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் திருமண வரவேற்பறையில் பயன்படுத்தப்பட்ட மின்சாரத்திற்காக இலங்கை மின்சார சபைக்கு இரண்டு பில்லியனுக்கு அதிகமான தொகையை செலுத்த தவறியதன் மூலம் இந்த நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி சட்டத்தரணி ஒருவர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரிக்க உயர் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இந்த மனுவை சட்டத்தரணி விஜிதகுமார தாக்கல் செய்துள்ளார். இதில் இலங்கை மின்சார சபை உள்ளிட்ட ஒரு குழு பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டிருந்தது. இந்த மனு நேற்று தலைமை நீதிபதி பிரீத்தி பத்மசூரசேன மற்றும் நீதிபதி அச்சல வெங்கப்புலி ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. இலங்கை மின்சார சபையின் அசாதாரண நடவடிக்கை இலங்கையில் பொதுமக்களின் அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகும் என்று நீதிமன்றம் தீர்ப்பை கோரி சட்டத்தரணி இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இலங்கைக்கான சீன தூதுவர் கி செங்கோங்குக்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று காலை கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள அரசியல் அலுவலகத்தில் விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றது. சீன தூதரின் வேண்டுகோளின் பேரில் இந்த சந்திப்பு நடந்ததாக ஐக்கிய தேசிய கட்சியினர் தவிசாளர் வஜித அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிக்கும் சீன தூதுவருக்கும் இடையிலான கலந்துரையாடலில் இலங்கையிலும் சர்வதேச அளவிலும் உள்ள அரசியல் நிலைமை குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கொழும்பில் உள்ள தமது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன்னதாகவும் சீன தூதுவர் இதேபோன்று கலந்துரையாடலை முன்னெடுத்திருந்தனர். சீன தூதுவர் எதிர்வரும் காலத்தில் மற்றொரு உயர்மட்ட முன்னாள் சக்தி வாய்ந்த அரசியல்வாதியை சந்தித்து கலந்துரையாடவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலகளாவிய ஜனநாயக செயல்திறனில் இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. அதன்படி சர்வதேச ஜனநாயகம் மற்றும் தேர்தல் உதவி நிறுவனம் வெளியிட்ட உலகளாவிய ஜனநாயக நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறிக்கையின் பிரதிநிதித்துவ பிரிவில் இலங்கை பதினைந்து இடங்கள் முன்னேறியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அமைதியான முறையில் நடத்தி முடிக்கப்பட்ட ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை தொடர்ந்து இந்த குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. சட்டத்தின் ஆட்சி பிரிவின் கீழ் முக்கிய குறிகாட்டிகளாக கணிக்கக்கூடிய அமுலாக்கம் மற்றும் தனிப்பட்ட ஒருமைப்பாடு, பாதுகாப்பு ஆகியவற்றில் இலங்கையின் ஆதாயங்களுக்கு பங்களித்த தேர்தல்களின் நம்பகத்தன்மை மற்றும் அமைதியான செயல்படுத்தலுக்காக பரவலாக பாராட்டப்பட்டது. ஆசியா மற்றும் பசிபிக் பகுதியில் நாற்பத்தி மூன்று நாடுகள் சரிவை கண்ட போதிலும் பத்திரிகை சுதந்திரத்தில் முன்னேற்றம் அடைந்த இரண்டு நாடுகளில் இலங்கையும் ஒன்று என்பதை அறிக்கை எடுத்துக்காட்டுகிறது. பிராந்தியத்தில் பரந்த ஜனநாயக சவால்களுக்கு மத்தியில் இந்த முன்னேற்றம் குறிப்பிடத்தக்கது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இலங்கையின் ஒட்டுமொத்த செயல்திறன் நடுத்தர அளவில் இருந்தாலும் ஜனநாயக ஒருங்கிணைப்பு என்பது ஊழல் எதிர்ப்பு, நிறுவன சீர்திருத்தம் மற்றும் ஸ்திரத்தன்மை ஆகியவற்றின் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் புதிய அரசாங்கத்தின் திறனை பொறுத்தது என்பதை அறிக்கை வலியுறுத்துகிறது. இந்த அறிக்கை நூற்று எழுபத்தி நான்கு நாடுகளை மதிப்பாய்வு செய்ததுடன் அவற்றில் பாதிக்கும் மேற்பட்டவை ஜனநாயகத்தின் குறைந்தபட்ச ஒரு பகுதியிலாவது சரிவை காட்டியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் மாகாண சபைகளில் பல்வேறு பதவிகளுக்கான அறுபத்தோராயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து வெற்றிடங்கள் தற்போது நிரப்பப்படாமல் உள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். அவற்றில் அதிகபட்சமாக பதினாறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஒரு வெற்றிடங்கள் மேல் மாகாண சபையில் நிலவுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வெற்றிடங்களை நிரப்ப ஆட்சேர்ப்பு முயற்சிகள் நடந்து வருவதாக அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார். நாடு தழுவிய சேவைகளுக்கு ஆயிரம் பல்கலைக்கழக பட்டதாரிகள் ஏற்கனவே ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் ஆயிரம் பேரை பணியமர்த்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அரச வங்கிகளை தனியார் மயப்படுத்துதல் உள்ளிட்ட சில பிரச்சனைகளை முன்னிறுத்தி இன்று அரச வங்கி கூட்டு தொழிற்சங்க சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்தும் போவதாக மின்சார சபையின் தொழிற்சங்க சம்மேளனம் தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு லேக் ஹவுஸ் சுற்று வட்டாரத்திற்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. குறித்த ஆர்ப்பாட்டம் காரணமாக கொழும்பில் உள்ள லோட்டஸ் வீதி மூடப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தங்களின் பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் இதுவரையில் உரிய தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கவில்லை என சுதந்திர சேவையாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியந்த மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் கோசல அபய விக்ரம ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். உயிருள்ள ஆறு அரிய வகை பாம்புகளை கடத்தி வந்த இலங்கை பெண்ணொருவரை சுங்க அதிகாரிகள் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்துள்ளனர். நாற்பது வயதுடைய குறித்த இலங்கை பெண் பயணி இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் பேங்காக்கிலிருந்து சென்னை வழியாக இலங்கை வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகள் பல்லுயிர் கலாச்சாரம் மற்றும் தேசிய பாரம்பரிய பாதுகாப்பு பிரிவுடன் சேர்ந்து மேற்கொண்ட சோதனையில் இந்த பாம்புகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பாம்புகள் அனைத்தும் பாதுகாக்கப்பட வேண்டிய உயிரினங்களின் பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளவை என தெரிய வந்துள்ளது.
தொடர்பான உலக செய்திகள். சார்லி ஹர்க்கின் மரணத்தை தொடர்ந்து அவரது பிள்ளைகளின் செலவுகள் அனைத்தையும் தான் பொறுப்பேற்பதாக எலான் மஸ்க் அறிவித்துள்ளார். சார்லி ஹர்க்கிற்கு ஆறு மற்றும் ஒன்பது வயதுடைய இரு பிள்ளைகள் உள்ளனர். அவர்களுக்கு பாதுகாப்பான வீடு, தரமான கல்வி மற்றும் நிலையான வாழ்க்கை இருப்பதை உறுதி செய்வேன் என எலான் மஸ்க் கூறியுள்ளார். சார்லி எப்போதும் மற்றவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் அவரது பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்குவது தனது பொறுப்பு என்று மஸ்க் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சனாரோவுக்கு ராணுவ புரட்சியை ஏற்படுத்த சதி செய்தமைக்காக அந்த நாட்டின் நீதிமன்றினால் இருபத்தி ஏழு ஆண்டுகளும் மூன்று மாதங்களும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சனாரோ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதியான லூயிஸ் இனாசியோ லுலாடா சில்வாவிடம் தோல்வியடைந்தார். அதன்போது தமது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள ராணுவ புரட்சியை ஏற்படுத்துவதற்கான சதித்திட்டத்தை வழிநடத்தியதாக அவர் குற்றம் சாட்டப்பட்டார். விசாரணையில் அந்த நாட்டு உயர் நீதிமன்றில் நான்கு நீதியரசர்கள் அவரை குற்றவாளி என்று கண்டறிந்துள்ளனர். ஒருவர் அவரை விடுப்பதற்கு தீர்மானித்திருந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. அடுத்த வருடத்திற்கான ஃபீஃபா உலக கிண்ணத்திற்கான தகுதி சுற்று போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இதுவரை பதினெட்டு அணிகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை நடப்பு சாம்பியனான அர்ஜென்டினா தென் அமெரிக்கா பிரிவில் முதல் அணியாக தெரிவாகியுள்ளது. இதேவேளை ஆப்பிரிக்க நாடுகளில் மொராக்கோ, துனிசியா அணிகள் தெரிவாகியுள்ளன. அடுத்த வருடம் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதிதான் நாற்பத்தி எட்டு அணிகள் விவரமும் வெளியிடப்படும். இதேவேளை அடுத்த வருடத்திற்கான ஃபீஃபா உலக கிண்ண போட்டிகள் அமெரிக்கா, கனடா, மெக்சிகோவில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.